நடிகர் அஜித் இவர் வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலமாக ஒரு பாலிசியை ரொம்ப தீவிரமாக கடைபிடிக்கிறார். அதாவது தன்னுடைய படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வெற்றி பெற்ற ஒரு இயக்குனரை உடனே கூட்டி வந்து படம் பண்ணலாம் அப்படிலாம் நினைக்கவே மாட்டார். அவருக்கு படத்தோட வெற்றி அப்படிங்கிறது இரண்டாம் பட்சம் தான். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் ட்ராவல் பண்ணுறோம், குறிப்பாக அந்த படம் ஒன்று டு ஒன்றரை வருஷம் வரைக்கும் நடக்கும். ஸோ அப்போது நம்ம வேவ்லென்த்துக்கு செட் ஆகிற மாதிரி ஒரு இயக்குனர் தான் நம்ம கூட ட்ராவல் ஆகணும், அப்போ தான் நம்ம லைஃபும் ஸ்மூத்தாக இருக்கணும்னு அஜித் அவர்கள் நினச்சிப்பார். அதால தான் ஓடி போய் முதல் வேலையாக யார் நம்பர் ஒன் இயக்குனரோ அவங்கள சட்டையை பிடிச்சி கூட்டு வராமல் நின்று நிதானமாக வெற்றி பட இயக்குனராக இருந்தாலும் கூட அவருடைய கேரக்டர் எப்படி, ரொம்ப பண்பான மனிதனா அப்படின்னு பார்த்துட்டு தான் தன்னுடைய இயக்குனரை சூஸ் பண்ணுவார். அப்படி சூஸ் பண்ணவர் தான் நம்ம சிறுத்தை சிவா. அவர் கூட நான்கு படங்கள் ட்ராவல் பண்ணார். வீரம், வேதாளம், விவேகம், விஸ்வாசம் தான் அடுத்த படம் கூட அவர் கூட தான். இதே மாதிரி தான் ஹெச் வினோத்தோட நற்பண்பு அவருக்கு பிடிச்சங்காட்டி தான் நேர்கொண்ட பார்வை, வலிமை, thunivu அப்படின்னு ஹாட்ரிக் படங்களை கொடுத்தாரு. இப்போ அதே அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா மீண்டும் h vinoth கூட இன்னொரு படம் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காராம். இன்னொரு படம் மீன்ஸ் அது கண்டிப்பாக மூன்று படங்களாக தொடரும் அப்படிங்கிறதும் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்போது முதல் வேலையை அஜித் அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா ஹெச் வினோத்துக்கே கால் பண்ணி கேட்டிருக்காராம். இப்போது என்ன ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு, vijay படம் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்க, எப்போ முடிக்கிறீங்க, vijay படம் முடித்ததுக்கப்புறம் உங்கள் கமிட்மெண்ட் என்ன, ஒருவேளை கமல் சாரோட ப்ராஜெக்ட் பெண்டிங்கில் இருக்கே அங்கே போயிடுவீங்களா, இல்லை கமல் சாருக்கு வேற ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் இருக்கா, நீங்கள் ஃப்ரீ ஆவீங்களா அப்படின்னு ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருக்காராம். ஸோ h vinoth அவர்கள் மறுபடியும் அஜித்தே கூப்பிட்டு பேசினால ரொம்ப ஹாப்பியாக இருக்காராம். ஸோ கண்டிப்பாக அஜித்துக்குன்னே இன்னும் சில கதைகளை எழுதி வச்சுக்காருல, அதை கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பார்க்குற வேலையையும் இப்போவே ஈடுபட ஆரம்பிச்சாராம். ஸோ எது எப்படியோ vijay படம் முடிச்சதுக்கப்புறம் நிச்சயமாக ஹெச் வினோத்தோட அடுத்த படம் நம்ம தல அஜித் கூட தான் இருக்கும். அது அஜித் h vinoth காம்பினேஷனில் வர நான்காவது வெற்றி படமாக இருக்கும்னு நம்ம உறுதியாக நம்பலாம். யாரெல்லாம் h vinoth அஜித் இந்த காம்பினேஷனை மறுபடியும் மறுபடியும் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த காம்பினேஷனை வெளிவந்த நேர்கொண்ட பார்வை, வலிமை, thunivu இந்த மூன்று படங்களை உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.